அற்புதமான மருத்துவ குணங்கள் அடங்கிய Mudavattukal Soup அல்லது சைவ ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம். Mudavattukal kilangu சித்தர்களால காயகல்ப மூலிகைன்னு போற்றப்பட்டிருக்கு. பார்க்க செம்மறி ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு முடவாட்டுக்கால்னு பெயர் உண்டுன்னு சொல்றாங்க. முடவன் ஆட்டும் கால் தான் மருவி முடவாட்டுக்கால் ஆகிடுச்சுன்னு சொல்லப்படுது. மூட்டுவாதம் வந்து முடங்கி போனவர்கள் கூட இந்த கிழங்க லேகியம், கஷாயம் அல்லது சூப் போல தயாரித்து உட்கொள்ளும் பொழுது நோயிலிருந்து விடுபடலாம். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி இப்படி ஜாயிண்ட் பெயினுக்கு இந்த Mudavattukal Soup ஒரு அருமருந்து. மேல இருக்கிற ரோமங்களை கத்தி வச்சு சுரண்டினாலே உதிர்ந்துடும். இஞ்சி தோல் சீவிர மாதிரி சீவி சின்ன துண்டுகளை கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், முடவாட்டுக்கால் துண்டுகள் எல்லாம் சேர்த்து கொரகொரப்பா அரைச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரம்ல நல்லெண்ணெய் ஊத்தி பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு அரைச்சு விழுத சேர்த்து 1.25 லிட்டர் தண்ணி ஊத்தி கல்லுப்பு போட்டு 90% மூடின மாதிரி மூடி போடுங்க. சூப் மினிமம் 45 நிமிஷம் கொதிக்கணும். சூப்பை வடிகட்டி கொத்தமல்லி தூவி குடிங்க. இன்னொரு ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.